Friends, நம்ம இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன தெரியுமா? மசாலா நம்கின் காஜு பிஸ்கெட். பாருங்கள், நம்ம பேக்கரியில் வாங்க மாதிரி இருக்கு இல்லை? ரொம்ப ஈஸியான மெத்தடில் சும்மா ஒரே ஒரு கப் மாவு இருந்தால் போதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் முதல் தடவை செஞ்சால் கூட இதே மாதிரி கிறிஸ்பியாக வரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், கலர் சூப்பராக வந்துருக்கு. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல மைதா ஒரு கப் போடுங்க. கிராம்ஸில் பார்த்தோன்னா நூற்றி ஐம்பது கிராம்ஸ் இருக்குது. கொஞ்சம் சால்ட்டு, ஒரு சின்ன ஸ்பூன் சர்க்கரை, ஒரு ஹாஃப் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு ஸ்பூன் ஓமு. இந்த மாதிரி மசச்சி போடலாம். வாசனை சூப்பராக இருக்கும் நம்ம ஸ்நாக்ஸில். பாருங்கள், அவ்வளோதான். இப்போது கலந்து விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் போடுங்க. நம்ம பிஸ்கட் கிறிஸ்பியாக வரணும், அதுக்காக ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நெய் நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த வரைக்கும் நல்லா அஞ்சு பத்து நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், மாவு பிடிச்சி பாருங்கள், இந்த மாதிரி வரும். கரெக்டாக இருக்குது. இப்போது வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு மாவு நல்லா பசஞ்சு சாஃப்டாக டவ் ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெளியே வாங்குறது பொருள் எதுவுமே இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ஈஸியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். பிளேட் க்ளோஸ் பண்ணி விடுங்க. பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போது வாங்க மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலா சூப்பராக இருக்கும். ஹாஃப் ஸ்பூன் பெப்பர் பவுடர், இது பாருங்கள் half spoon red chilli powder, half spoon வெள்ளை உப்பு, ஹாஃப் ஸ்பூன் கருப்பு உப்பு, லாஸ்ட்டில் சாட் மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசாலா தயாராக இருக்குது. காஜு பிஸ்கெட் மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு சைடில் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க மாவு எடுக்கலாம். மாவு பாருங்கள், ஆஃப்டர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. எடுத்து நம்ம ரொட்டி செய்கிறாங்களே அதே மாதிரி நம்ம பிஸ்கெட் சாப்பிட்டோன்னா எப்படி திக்னஸ் இருக்கும் அதே மாதிரி கொஞ்சம் மெலிசாக வச்சுக்கோங்க. பாருங்கள், ரொட்டி மாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போது இந்த மாதிரி ஒரு ஓப்பன் எடுத்து கட் பண்ணி விடுங்க. முதலாவது பிஸ்கெட் மாதிரி வராது, ரெண்டாவது பாருங்கள் கரெக்டாக வரும். நம்ம பிஸ்கெட் கட்டர் வச்சா எப்படி வரும் அதே மாதிரி சேம் வருது பாருங்கள். இருக்கு இல்லை காஜு நம்கின் பிஸ்கெட் கரெக்டாக ஷேப்பில் பாருங்கள். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈஸியாக வந்துடும், எதுவுமே ஹார்ட் ஒர்க் இல்லைங்க. பாருங்கள், நான் எல்லாமே இதே மாதிரி ரெடி பண்ணிட்டேன். சும்மா ஒரே ஒரு கப் மாவு இருந்தால் போதுங்க, நம்ம பிஸ்கெட் ரெடி ஆயிரும். ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் வானலில் எண்ணெய் போட்டு நல்லா சூடு பண்ணிட்டேன். இப்போது மீடியம் டு லோ வச்சு ஃப்ரை பண்ணால் உள்ளும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக மீடியம் டு லோ வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பு ஹை வச்சா மேலே கலர் வரும், ஆனால் உள்ளும் ஃப்ரை ஆகாது. கொஞ்சம் நேரத்தில் மேலே வந்துச்சு பாருங்கள். லைட் கோல்டன் கலர் வரணும், அந்த வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கலர் வரட்டும்.
பாருங்கள், அவ்வளோதான். நம்ம பிஸ்கட் கலர் சூப்பராக வந்து இருக்குது. ஆயிலேருந்து வெளியே எடுத்துகிட்டு மீதியோடு இருக்குது இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம பிஸ்கெட் எல்லாமே ஃப்ரை பண்ணி ரெடியாக இருக்குது. ரெடியாக மசாலா இருக்குது. போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குது. மசாலா நம்கின் காஜு பிஸ்கெட். பசங்க மட்டும் இல்லைங்க, பெரிய ஆளுங்களுக்கு கூட நல்லா பிடிக்கும். நீங்கள் டீ டைம் சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். இந்த கிறிஸ்பியான காஜு பிஸ்கெட் வீடியோக்காக உங்கள் கையால் ப்ளீஸ் லைக் போடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சனா ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.